என்னுடைய பெயர் மீனா. நான் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். நான் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவள். என்னுடைய அப்பா ஒரு பங்களாவில் வாட்ச்மேனாக பணியாற்றி வருகிறார். என்னுடைய அம்மா வீட்டில் தையல் தைத்து சிறிதாக வருமானம் ஈட்டி வருகிறார். நாங்கள் ஒரு வீட்டின் மாடியில் வாடகைக்கு குடியிருக்கின்றோம். நாங்கள் 3 சகோதரிகள். ஒரு சகோதரி என்னை விட மூத்தவள். எங்கள் குடும்பம் ஏழ்மையானதால் சில சமயம் சாப்பிடுவதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். இதனால் ஏழ்மையின் மேல் எனக்கு வெறுப்பாக இருந்தது. கடவுளிடம் ஏன் இந்த ஏழை வீட்டில் என்னை பிறக்க வைத்தாய் என்று கேட்டுக்கொண்டிருப்பேன். என் உடன் பிறந்தவர்கள் இந்த ஏழ்மையான வீட்டிலும் சந்தோஷமாக இருந்தனர். என்னுடைய கனவுகள் அதிகமாக இருந்தது. அதற்கு காரணம் நான் மிகவும் அழகாக இருந்தேன். என்னுடைய பாட்டி அடிக்கடி சொல்வாள், உன்னுடைய அழகுக்கு நீ பணக்கார வீட்டில் பிறந்திருக்க வேண்டியவள் என்று. சில சமயம் இந்த சிறிய வீடு நமது அழகிற்கு ஏற்றதில்லை என்று யோசித்துக் கொண்டிருப்பேன். நான் தோழிகளுடன் வெளியில் பல மணி நேரம் அரட்டை அடித்துக் கொண்டிருப்பேன். பள்ளியில் ஏழை மாணவிகளுடன் சேர்வதில்லை. பணக்கார பிள்ளைகளாக பார்த்து அவர்களுடனேயே நட்பு வைத்துக் கொண்டேன். அவர்களைப் போல பழகுவதற்கு முயற்சி செய்வேன். நான் சில சமயம் யோசிப்பதுண்டு, நாமும் பணக்காரராக இருந்திருந்தால் நம்மிடம் கார் இருந்திருக்கும், பெரிய வீடும் இருந்திருக்கும், நமது வேலையை செய்ய வேலைக்காரர்களும் இருந்திருப்பார்கள். எப்படி ஒரே இரவில் பணக்காரியாகி இந்த ஏழ்மையிலிருந்து விடுபடுவது என்று யோசித்தது உண்டு. பிறகு பள்ளிக்கூடம் அருகில் கடை வைத்திருக்கும் ஒரு இளைஞனின் நட்பு ஏற்பட்டது. இதனால் இலவசமாக பொருட்களும் கிடைத்தது. இதை போல தெருவில் உள்ள சில இளைஞர்களுடன் பழக்கம் ஏற்பட்டது. பள்ளிக்கூடத்தை கட்டடித்துவிட்டு அவர்களுடன் சில சமயம் சுற்றியதுண்டு. அப்பொழுது பரிசு என்று நிறைய பொருட்கள் கிடைத்தன. அப்படி கிடைத்த பொருட்களை வீட்டில் தெரியாமல் மறைத்து வைப்பதுண்டு. என்னுடைய தேவை முடிந்தவுடன் அந்த இளைஞர்களை கண்டுகொள்வது இல்லை. ஒருமுறை ஒரு இளைஞன் மட்டும் காதல் என்ற பெயரில் அதிகமாக தொல்லை கொடுக்க ஆரம்பித்தான். அவனிடம் நீ என்னை தொந்தரவு செய்தால் தெருவில் உள்ளவர்களிடம் சொல்லிவிடுவேன் என்று சொல்ல அவனும் தொந்தரவு செய்வதில்லை. இப்பொழுது பள்ளி முடிந்து கல்லூரிக்கு செல்லும் சமயமும் வந்தது. கல்லூரியின் வாழ்க்கை மேலும் பல கனவுகளை தந்தது. இப்பொழுது பணக்காரியாக வேண்டும் என்ற ஆசை மேலும் வளர ஆரம்பித்தது. தோழிகளைப் போல ஒரு பணக்கார பையனை பார்த்து அவனிடம் நட்பு கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. ஒரு சமயம் எனது தங்கை நமது எதிர் வீட்டிற்கு ஒரு அழகான இளைஞன் ஒருவன் வாடகைக்கு குடி வந்திருக்கின்றான் என்றாள். நானும் இந்த தெருவில் பணக்காரர்களா குடி வரப்போகின்றனர் என நினைத்து அவளுக்கு பதில் ஏதும் கூறவில்லை. மறுநாள் மாலை எதிர் வீட்டில் அந்த இளைஞனை பார்த்தேன். யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்தான். பார்ப்பதற்கு அழகாகவும் பணக்கார வீட்டின் இளைஞன் போல தோற்றமளித்தான். நானும் இவனுடன் நட்பாக இருந்தால் நமது தேவைகளை இவன் பூர்த்தி செய்வான் என நினைத்தேன். தினமும் அவனை காண்பதற்காக மாடியில் நின்று கொண்டிருப்பேன். அவனும் போனில் பேசிக்கொண்டு என்னை பார்ப்பான். நானும் சிறிதாக புன்னகை செய்வேன்.
அவனும் அதற்கு பதிலாக புன்னகைப்பான். அதுவரை அவனிடம் எதுவும் பேசியது கிடையாது. ஒரு நாள் துவைத்த துணியை மாடியில் உலர வைக்கும்படி அம்மா கூறினார். நானும் துணிகளை எடுத்துக்கொண்டு மாடியில் காய வைத்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது எதிர் வீட்டு பையன் ஒரு கல்லில் பேப்பரை சுற்றி எங்களது மாடியை நோக்கி எறிந்தான். நான் அந்த பேப்பரை எடுத்து பார்த்தேன். அதில் அவனது பெயர் சதீஷ் என்றும் தொலைபேசி எண்ணும் இருந்தது. நானும் அந்த பேப்பரை எடுத்துக்கொண்டு அவனை பார்த்து புன்னகைத்தேன். பின்பு அம்மாவின் தொலைபேசியை எடுத்துக்கொண்டு எனது அறைக்கு சென்று தாளிட்டு கொண்டு அவனுடன் பேச ஆரம்பித்தேன். நீண்ட நேரமாக பேசிக் கொண்டிருந்தோம். பின்பு நாளை காலை ஒரு பூங்காவில் சந்திக்கலாம் என இருவரும் முடிவு செய்தோம். அதன்படி மறுநாள் காலை பூங்காவில் சந்தித்தோம். அவனை சந்தித்த முதல் நாளிலேயே விலை உயர்ந்த தொலைபேசியை பரிசாக அளித்தான் சதீஷ். அதன் பிறகு சொந்தமாக தொலைபேசி கிடைத்ததால் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். சதீஷும் ஓரளவு பணக்கார வீட்டு பையன் என்பது தெரிய வந்தது. அதன் பிறகு இருவரும் சேர்ந்து பல இடங்களில் சுற்றி திரிந்தோம். பணக்காரனாக இருக்கும் இவனை எப்படியும் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என முடிவு செய்தேன். இப்படி 2-3 மாதங்கள் சென்றது. இதற்கிடையில் எனது அக்காவிற்கு திருமண சம்பந்தம் வந்தது. மாப்பிள்ளை வீட்டார் நடுத்தர வசதி உடையவர்கள். அடுத்த மாதத்திலேயே ஒரு தேதியை குறிப்பிட்டு திருமணம் நடைபெற்றது. திருமணத்தில் மாப்பிள்ளை வீட்டார் சொந்தக்காரன் சுமன் என்ற இளைஞன் பார்ப்பதற்கு அழகாக இருந்தான். அவனை பற்றி விசாரிக்கும் பொழுது அவன் ஒரு நிறுவனத்தில் மேனேஜராக பணிபுரிவதும் லட்சங்களில் சம்பளம் வாங்குவதும் அவனது குடும்பமும் மிக பெரும் பணக்காரர்கள் என்பதும் தெரிய வந்தது. எப்படியோ அவனது தொலைபேசி நம்பரை வாங்கி அவனுடன் நட்பாக பேச ஆரம்பித்தேன். பின்பு நட்பு காதலாக மாறியது. ஒருபுறம் சதீஷை விட பணக்காரன் கிடைத்து விட்டான் என சந்தோஷம் இருந்தாலும் சதீஷை எப்படி கலட்டி விடுவது என யோசிக்க ஆரம்பித்தேன். இப்பொழுதெல்லாம் சதீஷ் போன் செய்தால் கூட அதிகமாக பேசுவது கிடையாது. அவனும் நான் விலகி போவதை ஓரளவு புரிந்து கொண்டான். அதனால் எப்பொழுது பேசினாலும் கோபமாக பேசுவான். இதையே சாக்காக வைத்து அவனிடமிருந்து பிரியலாம் என முடிவு செய்தேன். ஆனால் சதீஷ் மிரட்டும் தோணியில் பேச ஆரம்பித்தான். முன்பு சில இளைஞர்களுடன் பழகிய பொழுது நான் பழகியதற்கான எந்த ஆதாரமும் அவர்களிடம் இல்லை. ஆனால் இப்பொழுது சதீஷிடம் நாங்கள் சேர்ந்து திரியும் பொழுது ஒன்றாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் நிறைய இருந்தன. அதை நினைத்து பயப்பட ஆரம்பித்தேன். எங்கே சுமனை பற்றி தெரிந்தால் ஒன்றாக எடுத்த புகைப்படங்களை எனது அப்பாவிடம் காண்பித்து விடுவானோ என பயம் வந்தது. ஒரு நாள் சுமன் எங்களது காதல் விஷயத்தை அவர்களது வீட்டில் சொல்ல அவர்களும் சம்மதித்து எங்கள் வீட்டிற்கு என்னை பெண் பார்க்க வந்தனர். அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் பிடித்து போகவே அடுத்த வாரத்திலேயே திருமணம் செய்து கொள்ளலாம் என பேசி முடித்துவிட்டு சென்றனர். அவர்கள் வந்து செல்வதை சதீஷ் பார்த்து விட்டான். உங்கள் வீட்டில் கூட்டமாக யாரோ வந்தார்களே, எதற்கு என கேட்டான்.
நானும் எனது தங்கையை பெண் பார்க்க வந்தார்கள் என பொய் சொன்னேன். ஆனால் அவன் முழுதாக நம்பியது போல தெரியவில்லை. நான் நினைத்தது போலவே என்னை மிரட்ட ஆரம்பித்தான். என்னை ஏமாற்றிவிட்டு வேறு யாரையும் திருமணம் செய்ய நினைத்தால் அனைத்து புகைப்படங்களையும் உனது வீட்டிற்கும் தெருவில் உள்ள அனைவருக்கும் காண்பித்து விடுவேன் என்றான். எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. சில நாட்கள் யோசித்து ஒரு முடிவு எடுத்தேன். அதன்படி எனது தங்கையை அழைத்து அவளிடம் அனைத்து விஷயங்களையும் சொல்லி உதவி கேட்டேன். முதலில் மறுத்தவள் நான் எனது வாழ்க்கையே உனது கையில்தான் இருக்கிறது என கூற மனமிறங்கி உதவி செய்ய ஒப்புக்கொண்டாள். அதன்படி என்ன உதவி வேண்டும் என்று கேட்க நேரம் வரும் பொழுது சொல்கிறேன் என்றேன். எனது திருமணம் எளிமையாக வீட்டின் அருகே இருக்கும் ஒரு மண்டபத்தில் நடைபெறுவதாக இருந்தது. திருமணத்திற்கு முதல் நாள் சதீஷை தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். அவனிடம் எனது தந்தை எனக்கும் சேர்த்து திருமணம் செய்து வைக்க உள்ளார். அதனால் நாம் இருவரும் எங்கேயாவது சென்று திருமணம் செய்து கொள்ளலாம் என்றேன். அவனும் சரி என்றான். அப்படியென்றால் திருமணம் நடைபெறுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு நான் வந்து விடுகிறேன், நாம் சென்று விடலாம் என கூறிவிட்டு போனை வைத்து விட்டேன். இப்பொழுது தங்கையை அழைத்து விவரங்களை சொன்னேன். திருமணத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு நீ முகத்தில் துப்பட்டாவால் மறைத்து சதீஷை அழைத்து கொண்டு ஏதாவது பேருந்தில் ஏறி சென்று விடு. சிறிது தூரம் சென்ற பிறகு அவனை எப்படியாவது ஏமாற்றிவிட்டு நீ திரும்பி வந்துவிடு என்றேன். ஆரம்பத்தில் பயந்து போன தங்கை பிறகு நான் அழுவதை பார்த்து சரி என்று ஒப்புக்கொண்டாள். நானும் சதீஷிற்கு முகத்தில் துப்பட்டாவுடன் வருவேன் என செய்தியை அனுப்பிவிட்டேன். எப்படியும் திருமணம் முடிந்தால் அவனால் ஒன்றும் செய்ய முடியாது என ஒரு நம்பிக்கை எனக்குள் இருந்தது. சொன்னது போலவே தங்கையை திருமணம் நடப்பதற்கு முன்பு அனுப்பி வைத்தேன். ஒருபுறம் தங்கைக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்ற பயம் இருந்தது. மறுபுறம் சுமனை போன்று ஒரு பணக்காரனுக்கு மனைவியாக போகின்றோம் என்ற சந்தோஷமும் இருந்தது. நானும் எனது அறையில் இருந்து அலங்காரம் செய்து முகத்தில் பூக்களால் மறைத்து மணமேடைக்கு சென்று அமர்ந்தேன். எங்கள் குல வழக்கப்படி ஆண்களும் திருமணத்தில் பூக்களால் முகத்தை மறைத்துக் கொள்வார்கள். நான் நினைத்தது போலவே திருமணமும் முடிந்தது. இப்பொழுது எனது மனம் சிறிதாக நிம்மதியடைந்தது. இனி சதீஷ் வந்தாலும் ஒன்று செய்ய முடியாது என நினைத்தேன். திருமணத்தில் சில விஷயங்கள் வித்தியாசமாக இருந்தது. அங்கு சுமனின் அப்பா அம்மா காணவில்லை. எனது அப்பா முகத்திலும் அம்மா முகத்திலும் சந்தோஷம் ஒன்றும் தென்படவில்லை. நானும் என்னை விட்டு பிரிகின்ற சோகத்தில் இருக்கின்றார்கள் என விட்டுவிட்டேன். பின்பு காரில் ஏறி சுமனின் வீட்டிற்கு புறப்பட்டோம். அப்பொழுது நான் மாப்பிள்ளை சகோதரி என ஒருவர் என் பக்கத்தில் வந்து அமர்ந்து கொண்டார். மாப்பிள்ளை பின்னால் வரும் காரில் வருகிறார் எனவும் கூறினார். நானும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை.
பிறகு சுமனின் வீட்டை அடைந்தோம். வீடு பார்ப்பதற்கு பெரிதாக இருந்தது. ஆனால் அந்த வீட்டில் திருமணம் நடைபெறுவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. மாப்பிள்ளையின் சகோதரி என்னை ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே அமரை வைத்து நீ சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக்கொள் என கூறிவிட்டு சென்றாள். அந்த அறையும் சாதாரணமாகவே இருந்தது. இரவு வர தொடங்கியது. அப்பொழுது கதவை திறக்கும் சத்தம் கேட்க நானும் வெட்கத்தில் தலைகுனிந்து உட்கார்ந்திருந்தேன். அருகில் வந்த சுமன் எனது முகத்திலிருந்து துப்பட்டாவை எடுத்தான். அப்பொழுது அவனை நான் நிமிர்ந்து பார்த்தேன். எனக்கு வார்த்தைகள் வரவில்லை. பயத்தினால் கைகள் நடுங்க ஆரம்பித்தன. ஏனெனில் மாப்பிள்ளையாக வந்தவன் சுமன் அல்ல, சதீசும் அல்ல. பார்ப்பதற்கு ஒரு மனநோயாளியை போல இருந்தான். அவனது கைகளை தட்டிவிட்டு வேகமாக கதவு அருகே ஓடி வந்தேன். அவனோ என்னை பார்த்து மீனா மீனா என்று கைகளை தட்டி கொண்டிருந்தான். அதை பார்க்கும் பொழுது இவன் மனநோயாளி என தெளிவானது. ஆனால் இவனுக்கு எப்படி என் பெயர் தெரியும், இவன் யார், நான் எப்படி இங்கே வந்தோம் என யோசித்தவாறே கதவை திறந்து வேகமாக வெளியில் ஓடி வந்தேன். அந்த வீட்டில் நிறைய அறைகள் இருந்தன. ஆனால் ஆட்கள் யாரும் இல்லை. ஒவ்வொரு அறையாக தேடி தேடி பார்க்கும் பொழுது கடைசியாக சமையல் அறையில் ஒரு பெண் ஒருத்தி வேலை செய்து கொண்டிருந்தாள். அவளிடம் இங்கே ஒரு ஆள் உள்ளானே, அவன் யார் என கேட்டேன். அவர்தான் எங்கள் சின்ன முதலாளி, அவரைத்தான் நீங்கள் திருமணம் செய்து கொண்டு இந்த வீட்டிற்கு வந்துள்ளீர்கள் என்றாள். எனக்கு தலையே சுற்றுவது போல் இருந்தது. என்ன நடக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த பெண்ணிடம் தொலைபேசியை வாங்கி எனது வீட்டிற்கு அழைத்தேன். எனது அப்பா பேசினார். அவர் என் மேல் கோபமாக இருந்தார். என்னை பொறுத்தவரை நீ திருமணத்திலேயே இறந்து விட்டாய். இனிமேல் எங்களுடன் எந்த தொடர்பும் உனக்கு இல்லை. நீ இனிமேல் இந்த வீட்டிற்கு வரக்கூடாது என்றார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன பேசுகிறார்கள், என்ன நடந்தது என்றும் புரியவில்லை. பின்பு அக்காவிற்கு தொடர்பு கொண்டேன். அவளோ அனைவரின் முன்னால் என் கணவன் வீட்டிற்கு அவமானத்தை ஏற்படுத்தி விட்டாய், இனிமேல் என்னிடம் பேசாதே என வேகமாக வைத்து விட்டார். பின்பு தங்கைக்கு தொடர்பு கொண்டேன். அவள் சிறிது நேரம் யோசித்து திரும்ப பேச ஆரம்பித்தாள். அக்கா, நீ சொன்னது போலவே நான் சென்றேன். ஆனால் சிறிது தூரத்திலேயே சதீஷ் என்னை கண்டுபிடித்து விட்டான். பின்பு அப்பாவிடமும் சுமனின் பெற்றோர்களிடமும் உன்னுடன் பிடித்த புகைப்படங்களை காண்பித்தான். அங்கு பெரிய பிரச்சனையாகிவிட்டது. சுமனும் அவரது பெற்றோர்களும் எங்களுக்கு இந்த திருமணம் வேண்டாம் என்று திரும்பி சென்று விட்டனர். அப்பா சதீஷிடம் நீ திருமணம் செய்து கொள்கிறாயா என கேட்க அவனும் உன்னை போல ஒரு ஓடுகாலி பெண் வேண்டாம் என்று சென்று விட்டான். அப்பாவும் வெளியில் தெரிந்தால் அவமானமாகிவிடுமே என அழுது கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு பெண் வந்து எனது தம்பிக்கு உங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கிறீர்களா என கேட்டாள். அப்பாவும் மானம் போய்விடக்கூடாது என்பதற்காக சரி என்று சம்மதித்தார். அந்த பெண்ணும் எனது தம்பிக்கு சிறிதாக மனநோய் உள்ளது, உங்களுக்கு சம்மதமா என கேட்டார்.
அப்பாவும் உன் மேல் இருந்த கோபத்தில் சரியென சம்மதித்து இந்த திருமணத்தை முடித்து வைத்து விட்டார் என்றாள் தங்கை. இப்பொழுது அவளுக்கு ஓரளவு புரிய ஆரம்பித்தது. எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்தோம், ஆனால் இப்படி கடைசியில் ஒரு பைத்தியத்தை கட்டி வைத்து விட்டார்களே என தலையில் அடித்துக்கொண்டு அழ ஆரம்பித்தார். அப்பொழுது மாப்பிள்ளையின் சகோதரி வந்தாள். அவளிடம் தன் கோபத்தை காண்பித்தாள் மீனா. உங்களுக்கு மனசாட்சி என்பது சிறிது கூட இல்லையா? உங்கள் தம்பியைப் போல ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவருக்கு என்னைப் போல ஒரு பெண்ணை கட்டி வைத்து எனது வாழ்க்கையை சீரழித்து விட்டீர்களே, நீங்கள் எல்லாம் ஒரு பெண்ணா என கத்தினாள். ஒன்றும் பேசாமல் இருந்த மாப்பிள்ளையின் சகோதரி மாப்பிள்ளையை காண்பித்து இவன் யார் என்று தெரிகிறதா என கேட்டாள். மீனாவும் அவனை பார்த்தாள். அவளுக்கு அவனது முகம் அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது. 4 வருடங்களுக்கு முன்பு அவள் காதலிப்பதாக சொல்லி ஏமாற்றப்பட்டவன் தான் அவன். அப்பொழுது நன்றாக இருந்தான். இப்பொழுது பார்ப்பதற்கே பாவமாக உடல் மெலிந்து காணப்பட்டான். இப்பொழுது மாப்பிள்ளையின் சகோதரி பேச ஆரம்பித்தாள். நீ இவனை சாதாரணமாக வேண்டாம் என்று சென்று விட்டாய். ஆனால் இவனோ உன்னையே நினைத்து ஒரு கட்டத்தில் பைத்தியமாகவே ஆகிவிட்டான். அதற்கு காரணம் நீதான். உன்னை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாமல் இவன் இப்படி ஆகிவிட்டான். எங்களிடம் இப்பொழுது பணம், சொத்து என அனைத்தும் உள்ளது. ஆனால் அதை அனுபவிக்க எங்களின் சகோதரன் சரியாக இல்லை. அவனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியது நீதான். அவனை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என அங்கிருந்து சென்று விட்டாள். இப்பொழுது மீனாவிற்கு சிறிதாக புரிய ஆரம்பித்தது, தான் இவ்வளவு நாள் எப்படி இருந்தோம் என்று. இவனைப் போல எத்தனை ஆண்களை ஏமாற்றி இருப்போம். அவர்களுக்கு செய்த பாவம் நம்மை பழிவாங்கிவிட்டதாக நினைத்தாள். இவன் நம்மால் தான் இப்படி ஆகிவிட்டான் என்று உள்ளுக்குள் உறுத்த ஆரம்பித்தது. இனி வரும் காலங்களில் இவனிடமாவது உண்மையாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். இவனை பழைய மாதிரி குணப்படுத்தினால்தான் அந்த கடவுளே நம்மை மன்னிப்பார் என்று முடிவு செய்தாள். அவன் அருகில் சென்று என்னை மன்னித்து விடு என கதறி அழுதாள். ஆனால் அவனோ அவளை பார்த்து மீனா மீனா என்று சிரித்து கொண்டே கைகளை தட்டி கொண்டிருந்தான்.